இந்த valaipechu அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு இந்த மூணு குரங்குகள், அதாவது அந்த குரங்குகளை இழிவுபடுத்த வேண்டாம். அவங்க பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர்கிட்ட இந்த cold coin, பணம் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி யோகி பாபு வந்து ஒரு குப்பை பேசியிருந்தாங்கன்னா, நடிகர் Ajith Kumar வந்து யோகி பாபுவை don't touch அப்படின்னு சொல்லிட்டாரு, இதை வந்து யோகி பாபுவே என்கிட்ட சொன்னாரு. இந்த மாதிரி சுயமா வளர்ந்து வர நடிகர்களை டார்கெட் பண்றாங்க. நல்லா இருந்தா கூட நல்லா இல்லைன்னு சொல்றது, வசூல் அதிகமா இருந்தாலும் வசூல வசூலை வந்து குறைச்சி சொல்றது. ஒரு நடிகரை மட்டும் நல்லா தூக்கி வச்சு பேசியிருப்பாங்க, மற்ற நடிகர்களை பார்த்தீங்கன்னா நல்லா இறக்கி வச்சு பேசியிருப்பாங்க. குறிப்பிட்ட படத்துல ஒரு நாய் வருமே, அந்த நாய் கூட இவங்களை ஒப்பிட்டோமா அந்த நாய் கூட கொஞ்சம் நன்றி உள்ளதா இருக்கும், இவங்க கொஞ்சம் கீழே தான் இருக்கிறாங்க. உருட்டு உருட்டு உருட்டி இவங்க சொல்றதுக்கும் அங்க நடக்கிறதுக்கும் உண்மையாவே எதுவுமே சம்மந்தம் கிடையாது. இவங்களுக்கு இந்த cold coin வாங்க போன இடத்துல இவங்க வேணா அந்த cold coin கொடுக்கறதுக்கு முன்னாடி சீக்கிரம் வந்து எனக்கு சீக்கிரம் கொடுங்கன்னு சொல்லி கையோட பிடிச்சி இழுத்துருப்பானுங்க. அப்ப வந்துட்டு டோன்ட் டச்னு சொல்லி அந்த நடிகராக தான் சொல்லியிருக்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. நாம் இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து நடிகர் Ajith குமாரை தொடர்ந்து அவமதித்து அவர் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த valaipechu அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு இந்த மூணு குரங்குகள், அதாவது இந்த குரங்குகளை இழிவுபடுத்த வேண்டாம், நாய்கள்னு சொன்னாலுமே அந்த நாய்களுக்கு கேவலம், அதனால் வந்து அது ஏதோ ஒரு ஜென்மங்கள்னு வச்சுக்குவோம். அவங்க பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர்கிட்ட இந்த cold coin, பணம் இந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கிட்டு தொடர்ந்து நடிகர் Ajith Kumar வந்து இந்த மாதிரி அவரோட பெயரை களங்கம் விளைவிக்கும் வகையில் செஞ்சுட்டு வராங்க. ஏற்கனவே இந்த ஜென்மங்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Ajith குமாரை வந்து எல்லாரும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் நிறைய வெளியிட்டாங்க. தொடர்ந்து Ajith குமாரோட பேரை கெடுக்கிற மாதிரி தான் வீடியோ போடுவாங்க. அதே மாதிரி Ajith துக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு நடிகரை பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கரமாக தூக்கி வச்சு நல்லா பேசுவாங்க. அதாவது யாருன்னா நடிகர் விஜய் அவர்களை நல்லா தூக்கி வச்சு நல்லா பயங்கரமாக பேசுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த goat பட ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. அந்த படம் வந்து அவ்வளோ கலெக்ட் பண்ணும், இவ்வளோ கலெக்ட் பண்ணும், எப்படி இந்த படம் செம்மையாக இருக்குதான், அப்படி இருக்குதான், இப்படி இருக்குதான். ஆனால் படம் வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ கூ கூவுறாங்கன்னா அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா வருமானம் வந்துட்டு இருக்குது அந்த சைட்லேருந்து அப்படின்னு அர்த்தம். சரி, அது வந்து ஒரு பட ப்ரொமோஷன், அதை விட்டுருவோம் நம்ம. ஆனால் அவங்க அந்த அதோடு நிறுத்தாமல் இவங்க வந்து அதர் ஆக்டர்ஸை குறி வச்சு என்னென்ன பண்ணுறாங்க, நடிகர்கள்கிட்ட எப்படியெல்லாம் பிச்சை எடுத்து பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் யோகி பாபுவை வச்சு ஏதோ ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யோகி பாபு வந்து ஒரு குப்பை, அவர்கிட்ட நாங்கள் பணம் கேட்டோம் அப்படின்னு சொல்லி யோகி பாபு வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டு அதில் என்ன பேசியிருந்தாங்கன்னா, நடிகர் Ajith Kumar வந்து யோகி பாபுவை don't touch அப்படின்னு சொல்லிட்டாரு, இதை வந்து யோகி பாபுவே என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பிட்ட அதாவது சுயமாக வளர்ந்து வராங்கல்ல நடிகர் Ajith, sivakarthikeyan, vijaysethupathi, yogibabu, இந்த மாதிரி சுயமாக வளர்ந்து வர நடிகர்களை டார்கெட் பண்ணுறாங்க. அப்படி டார்கெட் பண்ணி என்ன பண்ணுறதுன்னா, அவங்க சேனலில் வேணும்னு தப்பு தப்பாக தப்பு தப்பாக போடுறது, படம் நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லைன்னு சொல்கிறது, வசூல் அதிகமாக இருந்தாலும் வசூலை வசூலை வந்து குறைச்சி சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்சனல் லைஃபுக்குள்ளே போய் அவங்க வந்து அப்படி இவங்க இப்படி இவங்க சாதாரணவங்க இல்லை அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுவாங்க. பேசிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது தான் இவங்க பிளானே. பேசிட்டு அந்த சம்மந்தப்பட்ட நடிகர்கள், அதாவது இந்த மாதிரி இவங்க வீடியோவை பார்த்து ஏதாவது திருப்பி கால் பண்ணாலோ அல்லது இவங்களே அவங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உங்களை வந்து நல்லபடியாக பேசுவோம், இல்லைன்னா உங்களை பற்றி தப்பாக பேசாமல் விட்டுருவோம், இல்லை நீங்கள் வந்து அமௌண்ட்டு எதை கொடுத்து எங்களுக்கு இது பண்ணுங்கள், நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து தொடர்ந்து இப்படி தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை வந்து விடுக்கிறாங்க. ஒரு மூணு லட்சம் ஃபாலோவர்ஸா, மூணு லட்சமோ எத்தனை லட்சமோ சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது இதுதான் உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறாங்க நடுநிலையாக தான் பேசுகிறோம் அப்படின்னு. நீங்கள் இவங்களோட எல்லா வீடியோவையும் எடுத்து பாருங்கள். நீங்கள் பிகின்ஸ் இந்த சேனலை ஆரம்பிச்சதுலேருந்து இவங்களோட எல்லா வீடியோவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தொடர்ந்து ஒரு நடிகரை மட்டும் நல்லா தூக்கி வச்சு பேசியிருப்பாங்க. மற்ற நடிகர்களை பார்த்தீங்கன்னா நல்லா இறக்கி வச்சு பேசியிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யார் யார் நடிகர்கள்லாம், அதாவது சில நடிகர்கள் பார்த்தீங்கன்னா வாரிசு நடிகர்களாக வந்திருப்பாங்க. ஆல்ரெடி அவங்களோட அப்பாவோ அண்ணனோ சினிமாவில் வந்து ஒரு முன்னணியில் முன்ன இருந்திருப்பாங்க. அவங்களோட வாரிசாக வரவங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து சினிமா வட்டாரத்தில் நிறைய நெருக்கமான தொடர்பு இருக்கும். அதனால் அவங்கள பேசினா நமக்கு பிரச்சனையாயிரும் அப்படின்ட்டு தனியாக வளர்ந்து வர தனியாக வளர்ந்த நடிகர் Ajith Kumar, sivakarthikeyan, vijaysethupathi மற்றும் பார்த்தீங்கன்னா yogibabu, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து டார்கெட் பண்ணி, இந்த சூர்யா ஆல்சோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி நடிகர்கள் மட்டும் இல்லை, அந்த மாதிரி வர இயக்குநர்கள் எல்லாருமே டார்கெட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறது தான், அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிச்சை எடுக்கிறது தான் இவங்களோட மெயின் வேலை. அப்படி அவங்க தரலன்னா உங்களை பற்றி தப்பாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சமீபத்திலலாம் பார்த்தீங்கன்னா Ajith Kumar ஐ தொடர்ந்து பேசிட்டு இருந்தவங்க Ajith Kumar ஐயே என்னமோ ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன பேசுனாங்க. நீங்கள் Ajith துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் கூட Ajith Kumar ஐ இழுத்து விட்டு அவரோட பேரை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு இந்த குரூப் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. ரொம்ப நாளாகவே எல்லாருக்கும் தெரியும். இந்த குரூப் வந்து ஒரு குறிப்பிட்ட நடிகர்கிட்ட cold coin வாங்கிக்கிட்டு படத்துக்கு ரிவ்யூ சொல்கிறது அந்த மாதிரி கேங்கில் வந்து இவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் நிறையா யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. மெயினாக வந்து இவங்க வந்து cold coin வாங்கினது உண்மைதான். ஆனால் அந்த மாதிரி cold coin வாங்கிட்டு அந்த படத்தை பற்றி தூக்கி பேசுறது, அந்த நடிகரை வந்து தூக்கி பேசுறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோல்டு காயினோட நின்றுச்சா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா வந்து பின்னணியில் இவங்களுக்கு வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்க துபாய் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, வெளிநாடு போகிறாங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பணப்பழக்கம் வந்து அந்த பின்னணியில் வந்து இவங்களுக்கு பணம் வந்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு தான் இவங்க இந்த மாதிரி செயல்படுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு போட்டி நடிகர் அப்படின்னாவே ஆப்போசிட்டில் இருக்கிற நடிகரை வந்து தாக்கி பேசி இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாவே அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக Ajith பக்கம் வந்து திரும்பி Ajith தை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
இவங்களை வந்து யார் கூட ஒப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வின்னர் படத்துல ஒரு நாய் வருமே, அந்த நாய் கூட இவங்களை ஒப்பிட்டோமா அந்த நாய் கூட கொஞ்சம் நன்றி உள்ளதாக இருக்கும். இவங்க கொஞ்சம் கீழே தான் இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்றதை நல்லா கேளுங்க, நீங்கள் நீங்களே அதை கம்பேர் பண்ணி பாருங்க. வின்னர் படத்துல நடிகர் வடிவேலு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போவார், பிரசாந்த் வந்து கூட போவார். அங்கே வந்து ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் வந்து குறைக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த பிஸ்கட் வந்து அந்த நாய்க்கு போட்டுக்கிட்டே இருந்தோமா அது குறைக்காம இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க நாய்ங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு வந்து பிஸ்கட்டு பிஸ்கட்டுங்கிறது பணம். அந்த பணத்தை போடுற வரைக்கும் குறைக்காம இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காமெடியில் வந்து அந்த பிஸ்கட் வந்து தீர்ந்து போயிடும். உடனே வந்துட்டு நாய் குறைக்க ஆரம்பிச்சிடும். வடிவேலு உள்ளேருந்து கேட்பாரு, என்னப்பா ஏப்பா நாய் குறைக்குது அப்படின்னு கேட்பாரு. உடனே வந்துக்கிட்டு பிஸ்கட் தீர்ந்து போச்சுன்னா அப்படின்னு சொல்லி பிரசாந்த் சொல்லுவார். அந்த காமெடி அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்களோட ரியல் லைஃபுக்கு அப்படியே செட் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த பிஸ்கட் போடுற வரைக்கும் தான் வந்து குறைக்காம இருப்பாங்க. போடலைன்னா குறைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சில வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட cold coin வாங்கினாங்களோ, யார்கிட்ட பணம் வாங்கி ரிவ்யூ சொல்கிறாங்களோ அந்த நடிகரை பற்றியே சில டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே அவங்க இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் மறுபடியும் வந்து ஒரு பிஸ்கட் கிடைச்ச உடனே கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டு அப்புறம் அப்படியே அவங்க வேலையை வந்து அந்த விசுவாசத்தை காமிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன யோகி இருக்குன்னு தெரியல. yogibabu வந்து ஒரு குப்பன்னு சொல்கிறாங்க. Ajith க்கு வந்து Ajith தை வந்து சினிமாவை விட்டு ஒதுக்கணும், எல்லாரும் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேற என்ன, மற்ற இவங்க இனிமே தமிழ் சினிமாவே கரைச்சி குடிச்ச மாதிரியும், அதே மாதிரி நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நடிகர் வந்து இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இரநூறு கோடி முந்நூறு கோடி நல்லா அடிச்சு விடுவாங்க. இனிமேல் இவனுங்களை கூட்டு போய் உட்கார வச்சு தான் செக் எழுதி இந்த அப்பா இவ்வளோ சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி கதை விடுவானுங்க. ஆனால் அதெல்லாம் சுத்த பொய். இவங்களுக்கு சினிமாவில் வந்து பெருசாக ஒன்றும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி அது இதுன்னுலாம் கிடையாது. எங்கேயோ சுற்றிட்டு இருந்துச்சிங்க, மூணுங்களும் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அது இதுன்னு சும்மா உருட்டு உருட்டு உருட்டி இவங்க சொல்கிறதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும் உண்மையாகவே எதுவுமே சம்மந்தம் கிடையாது. ஆனால் வந்து ஏதோ ஒன்று உருட்டி அதுக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் அதிகம் பார்த்துட்டு இருக்குது. அதே மாதிரி படத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா சில டிக்கெட் இருக்கிறானுங்க, இந்த ப்ளூ சட்டை மாற மாதிரியான ஆளுங்கள்லாம் அவனுங்களாம் நல்லா பார்த்தாவே தெரியும். Ajith படம் வந்து நல்லா இருக்கிற படத்தை கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சுமாராகிற படத்தை படு மோசம் அப்படிம்பாங்க. அது இன்னொரு நடிகர் படத்தை வந்து நல்லா இருக்கிற படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட்டும்பாங்க. அதுக்கப்புறம் சுமாராகிற படத்தை வந்து சூப்பராக இருக்குதும்பாங்க. மொக்கையாகிற படத்தை பார்த்தீங்கன்னா பரவாயில்ல ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரிவ்யூ பண்ணுவானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒருத்தனை பற்றி தான், ஒரு சேனல் பற்றி நம்ம பேசுறதுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி வந்து பல சேனல் பல யூடியூப் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இதில் முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா இந்த valaipechu டாக்ஸ் தான். அதனால இவங்க இவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு மக்கள் யாரும் வந்து இதை நம்பி யாரும் வந்து ஒரு மனசுல வந்து இவங்க சொல்றதா உண்மைன்னு சொல்லி வச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து இவங்க சொல்றதுல மோர் தென் நைன்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பொய் தான். அப்படியே அந்த டென் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் மூலமாக கிடைக்கிற தகவலை வந்து இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப் பண்ணி உருட்டி போடுறது தான். மற்றபடி இவங்களுக்கும் அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் பெருசாக ஒன்றும் பெரிய பிணைப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த தனிநபர் தாக்குதலை பண்ணி அது மூலயமா பணத்தை கறக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. யூடியூப்ல வர வருமானம் பத்தாதுன்னு சொல்லிட்டு தனிநபர் தாக்குதல் மூலமாக யூடியூப்பில் வந்து அதே மாதிரி வித்தியாசமாக ஒரு திட்டி போடுறது ஏதோ ஒன்று பண்ணி அவங்க ஒரு நடிகரை தாக்கி பேசுறது, அவங்களோட அந்தரங்க விஷயம் அது இதுன்னு என்னென்னமோ பேசி அதை வந்து யூடியூப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி அது மூலமாக ஒரு பப்ளிசிட்டி தேடி அது மூலமாக வந்து வியூஸ் கிடச்சி அது மூலமாக வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இவங்க போடுற ஐடியா தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நடிகர்களை மிரட்டி இந்த மாதிரி நீங்கள் உங்களை பற்றி தப்பாக பேசிட்டோன்னு சொல்லி இப்போ ஏதோ ஒரு நடிகர் வந்து என்னை பற்றி ஏப்பா அப்படி நீ போட்ட அது உண்மையாக கிடையாது அப்படின்னு கேட்டால், இல்லை சார் நாங்கள் அப்படி தான் பேசுவோம், நீங்கள் வேணால் ஒரு ஒரு அமௌண்ட் கொடுங்க, எங்களை கவனிங்க, நாங்கள் வந்து இனிமேல் பேசாமல் இருந்துக்கிறோம், நான் நல்ல விதமாக போடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து டீல் பண்ணுற ஆளுங்க தான் இவங்களாம். நடிகர் Ajith Kumar பற்றி இவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த யோகி பாபுவை டோன்ட் டச்னு சொல்லிட்டாரு அப்படின்னு யோகி பாபுவே சொன்னார்னு இவங்க சொல்கிறாங்கல்ல. நீங்கள் நடிகர் Ajith Kumar ஆரம்ப காலத்திலே பார்த்தீங்கன்னா வாலி படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே இவ இயக்குனர் நடிகர் எஸ் ஏ சூர்யா வந்து வாலி படத்தை இயக்கிறதுக்கு அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மீட் பண்ணும்போது Ajith ஓட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களாம் நல்லா ரிச்சாக அந்த மாதிரி இருக்கிற இருக்கும் இருக்கிற இடத்துல இவர் எஸ் ஏ சூர்யாவை கூப்பிட்டு போயிட்டு இவர் தான் என் டைரக்டர்னு சொல்லி அறிமு அறிமுகப்படுத்திருக்காரு. என்னப்பா Ajith குமாரோட டைரக்டர்னு சொல்கிறாரு, இவர் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்காரு, ஒன்றும் பெருசாக வந்து இருக்கு லுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ரொம்ப புவர் இதாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு இதாக பார்க்குற மாதிரி Ajith வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் வந்து அணைச்சி என் டைரக்டர் அப்படின்னு சொல்லி அவர் தோல் தோல் மேலே கை போட்டு நல்லா அணைச்சி இறுக்கி பிடிச்ச மாதிரி வந்து எஸ் ஏ சூர்யாவே ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஆரம்பத்திலே இருந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல முன்ன பின்ன தெரியாமல் எல்லா எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்களே, அத்தனை ரசிகர்களையும் நேரில் வந்து பார்க்குற ரசிகர்களை அவங்க கூட நின்று தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ வந்து எத்தனை ஃபோட்டோ பிடிச்சிருக்காரு, எத்தனை பேர்கிட்ட பேசியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சின்ன சின்ன நடிகர்கள் கூட கூட எப்படி வந்து ஃபோட்டோ பிடிச்சிருக்காரு. நடிகர் அப்புக்குட்டி, யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன் இவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் ஃபோட்டோலாம் எடுத்து அழகு பார்த்துருக்காரு. அதுவும் Ajith Kumar கீழே உட்காந்து ஃபோட்டோ எடுப்பார். அந்த அளவுக்கு அதாவது இதெல்லாம் வந்து அவரோட எளிமை தான். இதை வந்து இவங்க வந்து இந்த பேரை கெடுக்கிறதுக்கோசரமே இந்த மாதிரி பொய்யான தகவல்கள்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்க. மேபி அந்த டோன்ட் டச்சுங்கிற விஷயம் வந்து நடந்திருக்கலாம். யாருக்குன்னா இவங்களுக்கு இந்த cold coin வாங்க போன இடத்துல இவங்க வேணாம் அந்த கா cold coin கொடுக்கறதுக்கு முன்னாடி சீக்கிரம் வந்து எனக்கு சீக்கிரம் கொடுங்கன்னு சொல்லி கையோட பிடிச்சி இழுத்துட்டு போனுங்க. அப்போ வந்துட்டு டோன்ட் டச்சுன்னு சொல்லி அந்த நடிகர் வேணா சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்க சொல்றதுக்கு Ajith சார் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு நடந்த விஷயத்தை எப்படி எப்படிலாம் மாற்றி சொல்றாங்கன்னு பாருங்க. இவங்க வரிசையாக பார்த்தீங்கன்னா எல்லா படமும் பாருங்க, விஜய் படம் வரும்போதெல்லாம் அப்படி சூப்பர் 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 அப்படி இப்படி அத்தனை கோடி வசூல் இத்தனை கோடி வசூல். அதே அதே மாதிரி ஒவ்வொரு படம் விஜய் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் இந்த படம் எவ்வளோ வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுவானுங்க பாருங்க. ஆனால் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. என்ன டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொண்டு போயிட்டு தயாரிப்பாளர் வந்து படத்தை இப்படி இப்படிலாம் இவ்வளோ இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லி இவங்களை வச்சு தான் பிளான் போட்டு கொடுத்த மாதிரி எல்லாமே அப்படி பக்காவாக சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. சும்மா பேப்பரில் ஒன்று எழுதிக்கிட்டு ஒரு பேனாவை எடுத்து நோட் பண்ணிக்கிட்டு இத்தனை கோடி அத்தனை கோடி அடிச்சு விட்டு அங்கே கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சமா எவ்வளோ வாங்குறாங்க அது எவ்வளோன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக பணம் வாங்கிட்டு தான் அந்த வேலையை பண்ணுறாங்கிறது நல்லாவே புரியுது. அதனால் சினிமா ரசிகர்கள் யாரும் இந்த மாதிரி ஜென்மங்களை வந்து ஆதரிக்காதீங்க. அதே மாதிரி இவங்களோட வீடியோ போட்டாலுமே இவங்களுக்கு என்ன ஒரு தெனாவட்டுன்னா, நம்ம வீடியோ போடுறோம், யாரும் கே யார் கேட்க போறா? இப்போ இப்போ ஒரு நடிகரை பற்றி போடுறாங்க, இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்ட்டு அந்த நடிகர்கள் வந்து அங்கேருந்து வந்து இவனுங்கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அந்த ஒரு தைரியம் தான். மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த இந்த வீடியோ பார்க்குற ரசிகர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுவாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பேசினாலும் உரைக்காது. ஏன்னா இவங்க வந்து அதை வயிற்றுக்கு சோறுதுங்கிற மனுஷனுக்கு தான் வந்து இந்த மான ரோசம் அதெல்லாம் இருக்கும். இவங்களுக்குலாம் என்ன இருக்க போகுது, ஒன்றுமே கிடையாது. அதனால யார் என்ன திட்டினா அப்படின்ட்டு இவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தப்பான வீடியோ எல்லாம் போட்டு எல்லாம் டேமேஜ் பண்ணுற வீடியோவை நம்மள மாதிரி ஏதோ ஒரு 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 சில நபர்கள் வந்து யூடியூப் மூலமாக இந்த மாதிரி தெரிவிக்கிறோம். அது இல்லாமல் பல பேர் வந்து இதெல்லாம் இவங்க பேசுறதெல்லாம் புரளின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எக்ஸ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த kodangi ன்னு சொல்லி ஒருத்தர் பேசுவார், ஒரு அண்ணா. அவர் கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லியிருந்தாரு. அவர் வீடியோ இப்போ தான் ரீசெண்டாக ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தேன், கரெக்டாக பேசியிருந்தாரு. இந்த valaipechuல வந்து என்ன நடக்குது, இவங்க என்ன யாரு என்னன்னு சொல்லி அவர் தெளிவாக பேசியிருக்காரு. இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து நல்லா பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கரெக்டாக பேசுறாரு. யாருக்கும் சாதகமாகவோ பாதகமாகவோ பேசாமல் என்ன இருக்குதோ அதை தான் பேசுறாரு. அவரும் அந்த மாதிரி நபர்கள் வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இவங்க வீடியோவெல்லாம் நம்ம பார்க்குறதே வேஸ்ட்டு, நேரத்தை செலவழிக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு டென்ஷன் ஆகுது. ஆனால் இருந்தாலும் இவங்க பேசுறதை அப்படியே விட்டுறவும் முடியாது. இவங்களுக்கு இந்த மாதிரி பதிலடிகள் வந்து அப்பப்போ நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.